அதுக்கு ஒரு மீனிங் இருக்கும். அர்த்தம், அந்தரார்த்தம், பரமார்த்தம்னு சொல்லிட்டு different different layers of meanings இருக்கும். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஓப்பனா இருக்கணும், எவ்வளோக்கு எந்தெந்த விஷயத்துல நீங்க க்ளோஸ்டா இருக்கீங்கன்றது நீங்க செல்ஃப் அனலைசிஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். அப்போ ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற சப்கான்சியஸ் மைண்ட்ல ஏற்கனவே இருக்கிற பிலீஃப் சிஸ்டம் சம்பந்தப்பட்ட பிளாக்ஸ் எல்லாமே கிளியர் ஆனதுக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கே தெரிய வந்துடும். ஸோ ப்ராசஸ் இது வந்து கொஞ்சம் பிட் ஆஃப் லென்த்தி ப்ராசஸ். இது உங்க மேல விட நம்பிக்கை ஆப்போசிட் மேல இருக்கவங்களுக்கு மேல நிறைய இருக்காங்க நம்பிக்கை.
வணக்கம் மாஸ்டர். நிறைய கிளாஸஸ் போய் ஒவ்வொரு இடங்கள்ல நான் கத்துட்டு இருந்தா கூட இப்போ இந்த பிரமிட் தியானம்ங்கிறது அக்டோபர் மாசத்துல இருந்து ரெகுலரா இப்பதான் எனக்கு அதை பத்தி தெரிய வந்தது. ஸோ ஆன்லைன் வழியா எனக்கு அது தெரிய வந்து நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன் ரெகுலரா. மூச்சு மேல கவனிங்கோ, மூச்சு தான் குரு அப்படிங்கிற அந்த ஒரு பத்ரிஜியோட அந்த டாக்ல இருந்து ஈர்க்கப்பட்டு அது ரொம்ப அழகான விஷயமா நடந்துட்டு இருக்கு. என்னோட கேள்வி என்னன்னா மாஸ்டர், ஒரு 2 hours என்னால தியானம் பண்ண முடியறது. ஃபர்ஸ்ட் 45 minutes to 1 hour உடம்பெல்லாம் ஒரு முறுக்கி போட்டுற மாதிரி ஒரு வலி அதெல்லாம் வந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆழ்நிலைய மூச்சை கவனிச்சு நான் பாட்டுக்கு ஒரு டீப் மெடிடேட்டிவ் ஸ்டேட்ல போற மாதிரி ரெகுலரா எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் தான். யூடியூப்ல திடீர்னு ஓம் நம சிவாயன்னு ஒரு சாண்ட் வந்தது. அது திடீர்னு என்ன அப்படியே ஈர்த்துடுச்சு. அப்படி கண்ணை மூடிட்டு இருக்கேன், ரெண்டு கண்ணுல இருந்து தண்ணியா கொட்டுறது. அதுக்கப்புறம் இப்ப தியானம் நான் டெய்லி பண்றது எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு இது அனுபவமா வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த வலிகள் எல்லாம் கம்மியாகி என்னால டீப்பா போக முடியறது. ஸோ இது அர்த்தம் என்ன, என்னத்தினால அப்படி எனக்கு நடந்தது அப்படின்னு எனக்கு அதை ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஓகே, உங்க மைண்ட்ல என்ன இருக்கு? ஓம் நம சிவாயன்னா ஒரு மந்திரம், அதுதானே பிலீஃப் சிஸ்டம்.
ஆமா.
பட் அதுக்கு அதோட மீனிங், அதுக்கு ஒரு மீனிங் இருக்கும். அர்த்தம், அந்தரார்த்தம், பரமார்த்தம்னு சொல்லிட்டு different different layers of meanings இருக்கும். Meditation பண்ண பண்ண உங்களோட புரிதலோட பவர் இன்க்ரீஸ் ஆக ஆக அதுல இருக்கிற டீப் மீனிங் தெரிய வந்துடும். ஒரு மொமெண்ட்ல உங்களுக்கு தெரியாம அந்த மந்திரம் நினைக்கிற நீங்க அதுக்கு நீங்க ரெசனேட் ஆயிட்டு இருப்பீங்க. அதுக்குள்ள இருக்கிற அந்தரார்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
Okay
தெரிஞ்சுட்டு உள்ள போன உடனே அப்படியே நீங்க ரெசனேட் ஆயிட்டு டீப் மெடிடேட்டிவ் ஸ்டேட் போகும்போது உங்களுக்கு ஹீலிங் நடந்திருக்கு.
okay
It's a good thing actually. உள்ள நம்ம மைண்டுக்குள்ள ஒரு தாட் இருக்கு இல்லையா, இது மந்திரம் சொல்லிட்டு, இது மந்திரம் Meditation பண்ணும்போது இது தேவையில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அந்த பிலீஃப் சிஸ்டம் கூட நீங்க எடுத்துருங்க.
okay
Don't have any opinion about anything. So அதுல இருக்கிற அந்தரார்த்தம் நம்ம சிவா, ஷி வா மீன்ஸ் மூச்சு தான். ஷி அன்னும்போது உள்ள எடுக்கிறீங்க, வா அன்னும்போது வெளியில விடுறீங்க.
ம்.
ஸோ அந்த மூச்சு மேல கவனம் வைக்கும் போது உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா நீங்க கனெக்ட் ஆயிடுவீங்க. உங்க ஓல்டு மைண்ட் என்ன சொல்லுது, அது ஒரு மந்திரம், மெடிடேஷனுக்கு தேவையில்லைன்னு சொல்றது, ரைட்டா? அதே ஒரு புது மைண்ட் என்ன பண்ணுது, அது ஓப்பன் மைண்டட் இருக்கிறதுனால அதுல இருக்கிற எசன்ஸ் இன்னர் மீனிங் எடுத்துக்கிட்டு அதுக்கு ரெசனேட் ஆயிடுச்சு.
ஆமா.
It's difference between the old mind and new mind.
Okay.
Old mind is always closed, new mind is always open. So it is அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னா நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஓப்பனா இருக்கணும், எவ்வளோக்கு எந்தெந்த விஷயத்துல நீங்க க்ளோஸ்டா இருக்கீங்கன்றது நீங்க செல்ஃப் அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும்.
Thank you so okay master, thank you so much.
Jeeva Jothi.
Master, நான் பாஸ்ட் 3 இயர்ஸா Meditation ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ சம்டைம்ஸ் வந்து பாடியில இருந்து ஏதோ டக்குன்னு வெளியில போற மாதிரி ஃபீல் ஆகுது, Meditation அப்ப ஃபீல் ஆகுது. அப்புறம் திரும்பவும் வந்து என்டர் ஆகுற மாதிரியும், என்டர் ஆகும்போது ஒரு லைட் மாதிரி தெரியறது. ஆனா அதுக்கு அந்த Meditation வேற எதுவுமே எனக்கு தெரியறது இல்ல. பாடி, ஆஸ்ட்ரல் பாடி வெளியில போகுதுன்னு எடுக்கிறதா இல்ல சும்மா அது எனக்கு ஏதோ
இருக்கலாம், ஆஸ்ட்ரல் பாடி மூவ்மெண்ட் இருக்கலாம். அது நீங்க வெளியில போயிட்டு வந்திருப்பீங்க, மேபி அங்க எங்க போனீங்கன்றதுக்கு ஞாபகம் எல்லாம் இருக்கும்.
ஓ, அது வந்து நமக்கு எதுவும் தெரியாம கூட இருக்கலாமா?
அவ்வளவுதான், புரியாம கூட இருக்கலாம். Because உங்க எக்ஸிஸ்டிங் ஓல்டு மைண்ட் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கும், அதனால அந்த மைண்டுக்கு புரியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
மாஸ்டர்,
அமேசான் ஃபாரஸ்ட்ல இருக்கிற ஒரு ட்ரைபு, அவங்க முன்னாடியே ஒரு அட்வான்ஸ்டு ஏலியன் ஏர்கிராஃப்ட் அப்படியே இறங்கிட்டு இருக்கு. இவங்க மைண்ட்ல அட்வான்ஸ்ட் ஏலியன் ஏர்கிராஃப்ட்னு புரியாது அவங்களுக்கு. ஏன்னா இது வரைக்கும் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டதில்லை, எதுவுமே இல்லை. அதனால என்ன ஆயிடுது, அவங்களோட ஓல்டு மைண்டு அங்க அவங்க கண் முன்னாடி இறங்கிட்டு இருக்குது இல்லையா, அது வந்து பார்க்க விடல. ஸோ நம்மளோட மைண்ட் வந்து ரொம்ப டாமினேஷன் இருக்கும்போது உண்மைன்றது உண்மையா பார்க்க முடியாது. உண்மையா நம்மளுக்கு பொய்யா தெரியும். நம்ம மைண்ட்ல எப்படி பார்க்கணும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோமோ அப்படிதான் பார்க்கணும். That is difference between the old mind, new mind.
எனக்கு ஒரு டவுட் இருந்தது, என்னமோ நடக்குது, இப்ப ஆஸ்ட்ரல் பாடி ரிலீஸ் ஆகி வெளியில போகுது, உள்ள என்டர் ஆகுது அப்படின்ற மாதிரி நானே ஒரு மீன் பண்ண, இது உண்மையா இல்ல சும்மா நானே கற்பனை பண்ணிக்கிறேனா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் ஆனா எனக்கு நல்லா தெரியுது, ஏதோ டக்குன்னு வெளியில போறதும் உள்ள என்டர் ஆகுறதும்.
ரொம்ப லாஜிக்கல் மைண்ட் இருந்தா கூட உங்களுக்கு விஷன் தெரியாது.
சப்போஸ் வந்து கரெக்டா நம்ம கான்சியஸா இருக்கணும் அந்த டைம்ல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்?
இல்ல, நீங்க பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா everything will get set right. இந்த Meditation பண்ணும்போது பிரெயின்ல சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகுது இல்லையா தேர்ட் ஐ மூலமா. அப்போ லாஜிக்கல் மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா அனஸ்தைஸ் ஆயிடும். அப்போ ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற சப்கான்சியஸ் மைண்ட்ல ஏற்கனவே இருக்கிற பிலீஃப் சிஸ்டம் சம்மந்தப்பட்ட பிளாக்ஸ் எல்லாமே கிளியர் ஆனதுக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கே தெரிய வந்துடும். ஸோ ப்ராசஸ் இது வந்து கொஞ்சம் பிட் ஆஃப் லென்த்தி ப்ராசஸ் இது. நீங்க Meditation பண்ண பண்ண உள்ள கிளியர் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உண்மை தெரியும்.
யூனிவர்ஸ்ல இருந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றீங்கல்ல சார், அத வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா ஆமா, நம்ம யூனிவர்ஸ் அது பாட்டுக்கு எதுவுமே கொடுக்காது. நம்ம எது கேட்கிறோமோ அதுதான் கொடுக்கும். நீங்க தான் யூனிவர்ஸ். யூனிவர்ஸ்ன்றது ஒரு தனிப்பட்ட டிபார்ட்மெண்ட் கிடையாது. நீங்க தான் யூனிவர்ஸ். உங்களுக்குள்ளதான் அந்த யூனிவர்ஸ் இருக்கு. யூனிவர்ஸ் எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னா உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ் பண்ணி ஆப்ரேட் பண்ணும். ஒரு மைண்டு இது என்னால் அட்ராக்ட் பண்ண முடியும்னு சொல்லும். இன்னொரு மைண்ட் இன்னொரு சைடு வந்து இது என்னால் முடியாதுன்னு சொல்லும். அப்போ ரெண்டுமே கன்ஃபியூஸ் ஆயிடும். அப்போ எதுவுமே மேனிஃபெஸ்டே பண்ண முடியாது. எப்போ உங்க மனசு தாட்ஸ் ரெண்டும் ஒரே அலைன்மெண்ட்ல வருதோ அப்போதான் யூனிவர்ஸ் மூலமா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். யூனிவர்ஸ்ல எனர்ஜி இருக்கு. அந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நீங்க அதுதான் பிரெயின் ஹார்ட் கொஹிரன்ஸ் சொல்லுவோம். மனசு, நீங்க மனசார எது கேட்குறீங்களோ அது மட்டும் தான் கொடுக்கும். ஸோ it's law of அட்ராக்ஷன்ல எது நீங்க மனசார கேட்குறீங்களோ அதுதான் நடக்கும். நீங்க எவ்வளவு பலமா இன்டென்ஷன் போடுறீங்களோ வேணும்னு நினைச்சிட்டு அவ்வளோக்கு அவ்வளோ அது கிரியேட் பண்ணி கொடுத்துரும்.
சார் எனக்கு 2 கொஸ்டின் சார். ஒன்று வந்து இப்போ நைட்டில் Meditation முடிச்சுட்டு தூங்கணும் அப்படின்னா மார்னிங் எந்திரிச்சு மெடிடேட் பண்ண முடியலைங்க சார் அதிகாலை தியானத்தில். சப்போஸ் அதிகாலை தியானத்தில் பண்ண அப்படின்னா இந்த செஷன் முடிஞ்ச உடனே தூங்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்துருது.
It's okay.
அடுத்து மெடிடேஷனுக்கு போகணுங்கிற எண்ணம் வரலைங்க sir.
That's okay sir, no problem. உங்க பாடி என்ன டிமாண்ட் பண்ணதோ சில டைம்ல கொடுத்துருங்க.
ஓகேங்க சார். அடுத்து சார். ம்.
இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, it's related to meditation சம்மந்தப்பட்டது.
ம்.
இதே மூட்ல இருப்பீங்க நெக்ஸ்ட் 2 or 3 hours. So அப்படி அதுக்கப்புறம் நீங்க தூங்கும் போது 1 o'clock to 4 o'clock அந்த 3 ஹவர்ஸ்ல நிறைய மெலட்டோனின் ரிலீஸ் ஆகுது இல்லையா சகஜமாக பிரெயின்ல. ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அந்த தூக்கத்துல வந்து இன்னும் கொஞ்சம் மெச்சூர் ஆகும். ஒரு ஃபோர்ஸா நீங்க உட்கார வேண்டாம், நல்லா தூங்கிடுங்க.
ஓகே ஓகே.
அது யோக நித்ராக்கு சமம்.
ம்.
அந்த டைம்ல சில டைம்ல உங்களுக்கு ஆஸ்ட்ரல் டிராவலிங் நடக்கலாம். நைட்டு ட்ரீம்ஸ்ல விட நீங்க ட்ரீம்ல இருக்கீங்கன்ற விஷயம் உங்களுக்கே கிளாரிட்டி இருக்கும். Thank you.
அடுத்த கொஸ்டின் சார். 3:2:1, 3 hours meditation, 2 hours வந்து புக்ஸ் ரீடிங், 1 hour வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறது சொன்னீங்க சார்.
Yes sir.
இப்போ நம்ம 1 ஹவரே கண்டினியூவாக சில நேரங்களில் உட்கார முடியலங்கும் போது எப்படி நம்ம 3 hours meditation, 2 hours book reading, 1 hour experience கேட்கறது சார்? அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா sir?
It's okay. It's reference point. நம்ம சொல்றது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு டிசிப்ளின் கிரியேட் பண்றதுக்காக தான் இந்த நம்பர் சொல்லுவோம்.
ம். ஓகே ஓகேங்க சார்.
அதிகமா பண்ண பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா you are reaping more benefit.
இப்போ இந்த மெடிடேட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் அமைதியாகவே இருக்க கோவம்னு திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா சின்ன விஷயம் அப்படியே அதிகமாக கோவம் வர மாதிரி இருக்கும் சார்.
சென்சிட்டிவ் ஆயிடுவீங்க ஸ்டார்டிங்ல. சில பேர் அந்த டைம்ல காமன் சென்ஸ் எல்லாமே நடத்துக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கோவம் வரும். அது போக போக எல்லாம் பேலன்ஸ் ஆயிடும் சார்.
சார், எனக்கு மிராக்குலஸ் தாட் பத்தி கொஞ்சம் கேட்கணும். அதாவது சில சமயம் நம்ம வீட்ல பேசும்போது நம்ம மிராக்குலஸா ஒண்ணு சொல்லுவோம். நீங்க இல்ல இல்ல இது இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின உடனே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நீ இப்படி சொல்ற அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லும்போது நமக்கு கோவம் வந்துருது. உண்மையிலேயே அந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது. சோ இப்ப நம்ம மிராக்குலஸ் தாட்டோட ஆப்போசிட்டா பேசுறவங்களோட தாட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கா, இல்ல அது நம்மள வந்து சப்ரஸ் பண்ணுதா? அதை பத்தி கேட்கலான்ட்டு தான் சார்.
அது நீங்க தான் சப்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே.
நீங்க அவங்களோட ஒப்பீனியனுக்கு பவர் கொடுத்துட்டீங்க. அங்கே நீங்க உங்களை நீங்களே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்னோட தாட் விட அவங்களோட தாட் ரொம்ப பலமா இருக்கு. உள்ளுக்குள்ள நீங்க இன்டைரக்டா நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க கான்பிடண்டா ஸ்டபண்டா இருந்தீங்கன்னா ஆப்போசிட்ல யாரு என்ன சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. உங்க மேல விட நம்பிக்கை ஆப்போசிட் மேல இருக்கவங்களுக்கு மேல நிறைய இருக்காங்க நம்பிக்கை.
அண்ட் then எனக்கு வந்து புக்ஸ் வந்து நான் படிக்கிறேன் சார். பட் ஆக்சுவலி ரொம்ப நாள் என்னால படிக்க முடிய மாட்டேங்குது சார். அதுக்கு ஏதாவது சின்ன டிப்ஸ் ஏதாவது கொடுக்க முடியுமா?
ஓகே, உங்களோட லிமிட் எவ்வளவு சொல்லுங்க, எத்தனை பேஜ் படிக்க முடியும் உங்களால?
இப்ப டிராவல் எல்லாம் போனோம்னா முக்காவாசி 50-60 பேஜஸ் இல்ல ஃபுல்லாவே படிச்சிருவேன் சில சமயம். வீட்ல இருந்தேன்னா படிச்சாலும் ஒரு 7 பேஜஸ் 10 பேஜஸ் அவ்வளவுதான் படிப்பேன்.
அது நீங்க இல்ல உங்களை நீங்க டிக்ளேர் பண்ணிக்கணும்.
Okay
இன்னைக்கு ஒரு சாப்டர் நான் கம்ப்ளீட்டா பண்றேன் அப்படி ஒரு strong டிட்டர்மினேஷன்ல பண்ணிட்டே வாங்க.
okay
அது அப்படியே பழகிக்கணும். 21 டேஸ் நீங்க பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு ஹேபிட்டா கிரியேட் ஆயிடும். இப்போ நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க என்னால முடியல முன்னால முடியலன்னு சொல்லிட்டு எத்தனை வாட்டி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த தாட்டு பலமாயிட்டு இருக்கு. எது உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைச்சீங்களோ அது மட்டும் தான் பேசுவோம். எது வேணாம்னு நினைச்சீங்களோ அதை பத்தி நினைக்கவே நினைக்காதீங்க, பேசவே பேசாதீங்க. Simple.
okay sir. Thank you sir. Thanks.